ஏய், வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கடா எல்லாரும். Hi friends, how are you? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பணம் பெருசா பாசம் பெருசா சொல்லுங்கள்.
பாசங்கள் நேசங்கள் யாரும் இருந்தால் வாழ்வது வாழ்க்கையே வாழ்க்கை இல்லை. காசே தான் கடவுளப்பா, அந்த பணத்தை கண்டுபிடிச்சவன் யாரப்பா? யாருப்பா அது? வணக்கம்டா புள்ள. குட்டி யார் இது? குட்டிப்பு. லைக் போடுப்பா, வந்துட்டீங்க லைக் போடுங்க. அடுத்து எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க சொல்லுங்க. ஃபாஸ்ட்டாக சொல்லுங்க கமெண்டில். வணக்கம்டா புள்ள. காசே தான். பணம் பெருசா பாசம் பெருசா? கரெக்டாக சொல்லிட்டு போங்க வந்தவங்க. பணமா பாசமா? நல்லா இல்லை, ஏன் லைக் பண்ணணும்? இல்லை யாரில் நீனு கெட்ட பயலா இருக்க. லைக் பண்ண வேணாம், கமெண்ட் பண்ணு. நீ யார்ல? ஐயையோ தெரியலல. நான் திருநெல்வேலியிலேருந்து அண்ணாச்சி பேசுகிறேன்ல. சாப்பிட்டாச்சால? ஹாய் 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 ஹாய், சாப்பிட்டாச்சுல. ஓகேல ஓகேல. எந்த ஊருன்னு சொல்லிட்டு போல, கடைசியில் சொல்லாம போயிடாத. வாங்கண்ணா, வணக்கங்கண்ணா. மை சாங்குன்னு கேளுங்கண்ணா. அண்ணா உளரல உளரலண்ணா. ஃபுல் தண்ணிங்க தண்ணிங்கண்ணா. உனக்கு உனக்கு தேவதாச போல. யாரில் இது? எது என்ன அனுப்பியிருக்க?
மூட்டை பனியனா? என்னடா இது? லைவ் வீடியோக்கு வாங்களேன். என்னங்களேன், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணுங்க. சேனலை இன்க்ரீஸ் பண்ணணும்ல. பணம் பெருசா பாசம் பெருசா? அதுக்கு பதில் சொல்லுங்க முதல்ல. காசு தர்றேன், எவ்வளோ வேணும்? 100 சப்ஸ்கிரைபருக்கு 1000 ரூபா வாங்கிக்கல. ஹாய் வணக்கம், how are you? யார் யார் வந்திருக்கீங்க வாங்க. பணம் பெருசா பாசம் பெருசா? கரெக்டாக சொல்லிட்டு போங்க வாங்க. என்னல ஓடிட்டீங்க வந்ததுமே? பாசம்தான் ப்ரோ, கரெக்ட் ப்ரோ. பாசம்தான் பெருசு. யார் இல்லைன்னா? இன்னைக்கு காலத்துக்கு பணத்தை தான் நம்புறாங்க, பாசத்தெல்லாம் நம்பலை, பணத்தை தான் நம்புறாங்க. பாசம்தான் கடைசி வரைக்கும் நிற்கும், பணம் கடைசி வரைக்கும் வராது. ஹாய் ப்ரோ, வாங்க வாங்க, welcome. யார் வந்திருக்கீங்க? ஹாய் சொல்லுங்கள். பணம் பெருசா பாசம் பெருசா? உங்களோட அனுபவத்தை சொல்லிட்டு போங்க வாங்க. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. காசே தான் கடவுளப்பா. அப்படியெல்லாம் இல்லைப்பா, பாசம்தான்ப்பா பெருசு. பாசம்தான். ரொம்ப நேரம் ஆனால் மட்டும் தான் இருக்கேன். இப்போ பாருங்க ப்ரோ, 7 பேர் வந்துட்டாங்க பாருங்க ப்ரோ. என்ன நீங்கள் ரொம்ப நேரமாக நீங்கள் மட்டும் தான் இருக்கீங்கிறீங்க. 7 பேர் இருக்காங்க. அவங்கள்ட்ட கேளுங்க, பணம் பெருசா பாசம் பெருசான்னு. நீங்கள் பாசம்னு சொல்லியிருக்கீங்க, அவங்க எல்லாம் பணம்னு சொல்லுவாங்க. 7 பேரும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கூட பண்ணுங்கள். ஆமாங்க, ரொம்ப நேரமாக நான் மட்டும்தான் இருக்கேன், நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க. மற்றவங்களாம் ஹாய்ன்னு மெசேஜ் போட மாட்டேங்கிறாங்க, சேட் பண்ண மாட்டேங்கிறாங்க. சேட் பண்ண தெரியுமான்னு தெரியல யூடியூப்பில். பாசம்தான் ப்ரோ பெருசு, கரெக்டாக சொன்னீங்க. 7 பேரில் இருக்கு, 7 பேர் இருக்கீங்க. 7 பேருக்குமா சேட் பண்ண தெரியல. ஒருத்தர் தான் சேட் பண்ணியிருக்காரு. அந்த 7 பேரில் 6 பேர் என்ன பண்ணுறீங்க? உங்களுக்கு அப்போ பணமும் தேவையில்லை, பாசமும் தேவையில்லை. யாரும் 2 பேர் இருக்கீங்க. பாசத்துக்கு பஞ்சம் வந்தாலும் காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கு என்னதான் தேவையப்பா? கடவுளுக்கே பணம் தான் வேணும் போல. எனக்கெல்லாம் பாசம் தாங்க வேணும். வாங்க, யார் 2 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க? ஹாய்ன்னு ஒரு மெசேஜ் போடுங்க. நான் தான் வந்திருக்கேன்னு சொல்லலாம். உங்கள் நேம் அறிமுகப்படுத்தலாம். உங்களில் ஒருவன் நான். காசு வேணும்னா காசு கேளுங்க. பாசம் வேணும்னா பாசத்தை கொடுக்குறேன். உங்களுக்கு எது வேணும்னு சொல்லுங்க. லைவ்ல ஓடிக்கிட்டு இருக்கு, தேவையில்லாம பேசாதீங்க.
திட்டுவ.
வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ. யார் வந்திருக்கீங்க? வந்திருக்கவங்க ஹாய் சொல்லுங்க ப்ரோ. நான் யாருன்னு தெரியலையா ப்ரோ? நீங்க யாருன்னு தெரியல ப்ரோ. ஹாய் சொல்லுங்க. யூடியூப்ல வந்து கேட்டீங்கன்னா எப்படி தெரியும்? வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ. யாருன்னு சொல்லுங்க ப்ரோ. நேமை சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க நம்ம சேனலை. மாப்பிள இளவரசா, வாங்க மாப்பிள, வாங்க மாப்பிள. இப்போதான் மாப்பிள புரியுது, வைக்க போறா. சரி மாப்பிள, சரி மாப்பிள. மாப்பிள எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அங்கே உங்கள் நண்பர்கள்ட்ட எல்லாம் சொல்லுங்கள், சிங்கப்பூரில் நம்ம சேனல்லாம் பார்க்க சொல்லுங்கள். பணமா பாசமான்னு இன்னைக்கு ஒரு தலைப்பில் ஒரு ப்ரோக்ராம் போட்டிருக்கேன். வாங்க வாங்க, 4 பேர் லைக் பண்ணியிருக்கீங்க. வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் வந்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு போங்க.
வணக்கம் பலமுறை சொன்னேன் ப்ரோ. கதிர் காதிரா யாருன்னே தெரியல bro. Hi bro, hi bro. BR 92.1 FM மாதிரி இருக்கே. Hi bro. இன்னைக்கு நிகழ்ச்சியில் வந்து பணம் பெருசா பாசம் பெருசா கரெக்டாக சொல்லிட்டு போயிருங்க. சொல்கிறவங்களுக்கு அட்ரஸோட சென்ட் பண்ணுங்கள். கிஃப்ட்டு சென்ட் பண்ணுறேன், மறந்துடாதீங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓடிடாதீங்க, தயவுசெய்து யூடியூப்பை விட்டு ஓடிடாதீங்க. How are you? I am fine bro. எங்கேருந்து பேசுகிறீங்க bro? Do you know Hindi? Hindi नहीं मालूम ब्रो. तुम्हारा नाम क्या है? Manish bro, hi hi hi, how are you?
பணம் பெருசா, கேஷா பாசமா? Cash cash. பணம் பெருசா பாசம் பெருசா? பதிலை கூறிட்டு போயிட்டே இருக்கலாம். காசே தான் கடவுளப்பா. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. பணம் பெருசா பாசம் பெருசா? இதில் எது பெருசு? என்னைய பொறுத்த வரைக்கும் பாசம் தான் பெருசு. உங்களுக்கு? நம்ம சேனலை விட்டு போயிட வேண்டாம். பணம் பெருசா. கடைசியில் கிஃப்ட் இருக்குது எல்லாருக்குமே. யார் யார் கரெக்டாக பதில் சொல்கிறீங்களோ அவங்க எல்லாருக்குமே கிஃப்ட் இருக்குது. பணம் பெருசா பாசம் பெருசா? உங்களுடைய ஊர், உங்களோட பேர், உங்களோட அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கிஃப்ட்டு சென்ட் பண்ணப்படும். கிஃப்ட் யார் யாருக்கு வேணும்? நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பணம் பெருசா பாசம் பெருசா? பணமா பாசமா? கரெக்டான ஆன்சர் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு கிஃப்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனல் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வந்திருக்கவங்க ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க. ஹாய் ப்ரோ அப்படின்னு கேளுங்க. எங்கேருந்து பேசுகிறீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கணும். பணம் பெரிதா பாசம் பெரிதா? கரெக்டான ஆன்சர் கொடுக்குறவங்களுக்கு கிஃப்ட் சென்ட் பண்ணப்படும். What are you doing? Hi bro, யார் யார் வந்திருக்கீங்க? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள். சொல்லாமல் போயிடாதீங்க, சொல்லிட்டேன். பணமா பாசமா சொல்லுங்க கண்களா, பணமா பாசமா சொல்லுங்க கண்ணுங்களா. 5 பேர் இருக்கீங்க, பார்த்துட்டு தானே இருக்கீங்க. 3 பேர் உங்கள் பேரை சொல்லிட்டு போனால் என்ன? ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுறதுக்கு என்ன? ஒரு லைக் போடுறதுக்கு என்ன? ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுறதுக்கு என்ன? உங்களுக்கெல்லாம் கை வலிக்குதோ? போடுங்கய்யா, ஹாய்னு ஒரு மெசேஜை போடுங்கய்யா. என்னமோ கெஞ்ச விட்டுக்கிட்டு இருக்கீங்க.
வணக்கம் நண்பர்களே, வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க வாங்க. நான் உங்கள் Arun பேசுகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலாட்டி வெளில போயிருங்க, நோ ப்ராப்ளம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க வெளியில் போயில. அந்த பயம் இருக்கணும், ஓடிட்டாங்கல்ல. ஹாய் வணக்கம், வாங்க. யார் வந்திருக்கீங்க? ஹாய் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஹாய் சொல்லுங்கள், பிடிக்கலாட்டி ஹாய் சொல்ல வேணாம், அப்படியே வெளியில் போயிட்டே இருக்கலாம் நீங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க வாங்க, welcome. யார் வந்திருக்கீங்க? ஹாய் சொல்லுங்கள். ஒரு ஹாய் சொல்லிட்டு போங்களே ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஃப்ரெண்ட்ஸ் இப்படி பண்ணுறீங்க நீங்கள்? நீங்கள் சொல்ல ஒவ்வொரு ஹாய்க்கும் ஒவ்வொரு வெகு மதிப்பெண்கள் இருக்குது உங்களுக்கு. கண்ணே கலைமானே உன் கண்ணின் மணி, உன்னை நான் கண்டேன் உன்னை நானே. ஹரிரரு குக்கு அரிரு ஹரிரரு ஹரிரரு. Do you know Hindi नहीं मालूम कि जरा देखे. யார் யார் வந்திருக்கிறது? அந்த ஒரு ஆள் யாருன்னே தெரியலையா. ஹாய்ன்னு சொன்னாதானேயா. பாருங்க, மணிஷ் வந்தார், கதிர் வந்தார். யார் வந்திருக்கான்னு சொல்லலாம்ல. நீங்களா வரீங்க, நீங்களா போகிறீங்க.
Hello hello, how are you friend? Friend எல்லாம் ஃப்ராங்க் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்களே. வெத்து வெட்டுக்கெல்லாம் இருப்பாங்க இவ்வளோ எல்லாம். அண்ணா வாங்கண்ணா. யாருண்ணா வந்திருக்குது? ஹாய் சொல்லுங்கண்ணா. வந்துட்டான்ல, யார் வந்திருக்கான்னு தெரியலையே. அட ஹாயே சொல்லிட்டு போப்பா. ஏன்டா லைவ் வர்றீங்க அப்புறம்? வணக்கம் அண்ணா, வணக்கம் வணக்கம் அண்ணா, வணக்கம். வாங்கண்ணா, வணக்கங்கண்ணா. மை சாங்கன்னு கேளுங்கண்ணா. நான் உளர் நான் ஃபெல்லுங்க ஃபெல்லுங்கண்ணா. ஹலோ, யாரையா வந்திருக்குது? ஹாய் சொல்லுயா. என்னையா நீ இப்படி பண்ணிட்டு இருக்க? வர்ற போகிற வர்ற போகிற. இது என்ன உன் மாமியார் வீடா?